மக்கள்ஸ், நம்ம வீட்டில் வந்து நூடுல்ஸ் செய்யலான்னு இருக்கிறோம். அந்த நூடுல்ஸ் வந்து நான் தான் வியாபாரம்லாம் பண்ணுறேன், வர வச்சு பண்ணுறேங்க. வெங்காயம்லாம் வந்து பொடியாக நறுக்கணுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாம் பொடியாக நறுக்கணும். பீன்ஸு, காலிஃப்ளவர் எல்லாம் பொடியாக நறுக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டுக்கலாங்க. தண்ணி வச்சு நூடுல்ஸு கொட்டிக்கிறேங்க. அதில் உப்பும் போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் வேகணுங்க. ஒரு 20 நிமிஷம் வேகணும். வெந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. அது கூட வந்து தக்காளி, பீன்ஸு, கேரட்லாம் போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அது கூட மசாலாவும் வந்துக்குது. நூடுல்ஸ் வேகிறதுக்குள்ள இதை கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, கேரட்டு அதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். நூடுல்ஸ் கொதிக்கிறதுக்குள்ளே எல்லாம் கட் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் பீன்ஸு கூட பொடியாக நறுக்கிக்கலாங்க. பொடியாக நறுக்கி வச்சு தான் பீன்ஸ் இது. நூடுல்ஸ் வெந்துருச்சுங்க, வடிகட்டியாச்சு. எண்ணெயும் ஊற்றியாச்சுங்க. போட்டாச்சு. வெங்காயம் கொட்டுறோம். வெங்காயம் கருவேப்பிலாம் போட்டாச்சுங்க. பொன்னிறமாக இருக்கணுங்க வெங்காயம்லாம். பொன்னிறமாக வரணுங்க. அது நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். கேரட்லாம் கொட்டியாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. இப்போ கிளறாங்க.
பீன்ஸும் கொட்டியாச்சுங்க.
முட்டைக்கோசு.
சரி. கோஸும் கொட்டியாச்சு. பீன்ஸு தான் இல்லை.
பீன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்.
பீன்ஸ் வாங்கியார் போனால் கடையிலே காலி ஆயிடுச்சான். ஞாயிற்றுக்கிழமை மரம் பீன்ஸ்லாம் கிடைக்காதுன்ட்டாங்க கடையில். கூட வந்து மசாலாவும் போட்டாச்சுங்க. மசாலாவும் கொட்டியாச்சு. மசாலா அது நூடுல்ஸ் சேமியா மசாலா. மக்குருணி கூட பண்ணலாம். கொட்டியாச்சுங்க. இப்போ கிளறாங்க.
நவரி யோசி.
சூப்பராக இருக்குங்க. நூடுல்ஸ் சூப்பராக இருக்குதுங்க. நூடுல்ஸ் இல்லாமல் நூடுல்ஸ் சேல்ஸ் பண்ணுறேன். சேமியா கூட சேல்ஸ் பண்ணுறேங்க. சேமியா, ராகி சேமியா, மைதா சேமியா, கோதுமை சேமியா, முடத்தான் சேமியா, எல்லா சேமியா நான் சேல்ஸ் பண்ணுறேங்க. தேவை உள்ளது மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது யாரும் கமெண்ட்டும் பண்ண மாட்டேறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கு தேவையான கால் ஃபோன் நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அனுப்பி விட்றேன். நானே தங்க கூட செஞ்சியில் டோர் டெலிவரிலாம் பண்ணுறேங்க.